வீரயுக நாயகன் velpari பாகம் பதினான்கு. நேற்று இரவு நடந்த அந்த ஒரு கூத்தை பார்த்துட்டு அடுத்த நாள் காலையில் திகச்சு போய் உட்காந்துக்கிட்டு இருக்காரு நம்ம கபிலர். அப்படி இருக்கும்போது நம்ம பாரி தான் அவரை கூப்பிட்டுட்டு பாலியூர் போகக்கூடிய வழியில் அவங்க வந்து பார்த்தோன்னா இப்போ தேரில் போயிட்டு இருக்காங்க. நம்ம கபிலருக்கு அவ்வளோ ஒரு மன வருத்தம். ஏன்னா இந்த பரம்பு நாட்டுக்குள்ளே வந்ததுலேருந்தே அவர் நீலன் கூடவே தான் சுற்றிக்கிட்டு இருக்காரு. ஆனால் நீலன் எந்த குலத்தை சேர்ந்தவன் அப்படின்னு சொல்லி ஒரு கணம் கூட நான் அவன் வந்து சொல்லவே இல்லையே அப்படிங்கிற ஒரு வருத்தத்திலே உட்காந்துட்டு இருக்காரு. ஆஹா இல்லை இல்லை, ஒரு கணத்தில் அந்த வேட்டுவன் பாறை மேலே ஏறி வந்துட்டு இருக்கும்போது என்னுடைய குலப்பாடலை பாடட்டான்னு சொல்லி நீலன் கேட்டான். ஆனால் நான் தான் வந்து அதெல்லாம் வேணான்னு சொல்லி சொல்லி தொலைஞ்சிட்டேன். இல்லைனா அப்போவே அவன் ஆகுதை நிலத்தை சேர்ந்தவன் சொல்லி அப்போவே எனக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு சான்ஸை மிஸ் பண்ணிட்டார்ல, அதை நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டுட்டே வந்துட்டு இருக்காரு நம்ம கபிலர். அவன் அன்னைக்கு குலப்பாடலை பாடட்டான்னு சொல்லி கேட்டப்ப நான் வேணான்னு சொல்லிட்டேன், அந்த குத்தத்துக்கு எனக்கு ஏதோ தண்டனை கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல நம்ம பாரி இருந்துட்டு பரம்பு நாட்டில் தண்டனை எல்லாம் கொடுக்கறது கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்ல மறுபடியும் அவங்களுடைய வார்த்தைகள் இவருக்கு ரொம்ப பூரிச்சு போயிடுதுங்க. இவங்க ரெண்டு பேரும் இப்போ பேசிக்கிட்டே போயிட்டு இருக்காங்க. இதுக்கு அப்படியே இந்த நிகழ்வு நடந்துகிட்டு இருக்கும்போது எவ்வியூருடைய தென்புற காட்டுல இப்போ நம்ம நீலன் மயிலாவுடைய மடியில படுத்துக்கிட்டு இருக்கான் ஒரு மரத்துக்கு கீழே. அப்பதான் நம்ம மயிலா வந்துட்டு முதல் முறையாக வந்து கொற்றவை கூத்தை பார்க்கறதுக்காக நேற்று நைட்டு வந்திருக்கான். அந்த நேற்று நைட்டு என்ன நடந்திருக்குன்னா, நம்ம நீலன் இருக்கான்ல, அவன் வந்துட்டு பயங்கர ஆக்ரோஷமா எருமையுடைய ரத்தத்தை தன்னுடைய உடல் முழுக்க பூசிக்கிட்டு பயங்கரமா நடமா நடனமாடி இருக்கான். அந்த நடனத்தை முதல் முறையா பார்க்கறான் நம்ம மயிலா. மை அதாவது நம்ம நீலனுடைய காதலியே அவ அப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறா. பார்த்துட்டு பயங்கர பூரிப்போட உட்காந்துக்கிட்டு இருந்திருக்கான். நம்ம நீலன் வந்துட்டு வானத்துல வந்து பார்த்தோன்னா அவனுடைய கால்களை சுத்தி கீழே இறங்கி வேற மாதிரி வந்து பார்த்தோன்னா டான்ஸ் ஆடுறதை பார்த்துட்டு அவ்வளோ அதிர்ச்சியில் உட்காந்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு கட்டத்தில் அவனால் ஆட முடியாமல் கீழே விழுக போகிறான். நம்ம பாரி இருந்துட்டு ஓடி போய் அவனை பிடிக்கலாம்னு சொல்லி போகிறதுக்குள்ளே நம்ம குலநாகினி பக்கத்தில் உட்காந்துருந்தாங்கல்ல, அவங்க நீலனை பிடிச்சிடுறாங்க. இப்போ நீலனை தூக்கிக்கிட்டே நம்ம குலநாகினி வந்து பார்த்தோன்னா ஆடுறக்கு ஆரம்பிக்கிறாங்க. அந்த விஷயமெல்லாம் பார்க்கறதுக்கே அவ்வளோ கோரமாக இருந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா குலநாகினி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே மெல்ல மெல்லமாக ஆடி கை நடுக்க முடுது. நம்ம பாரி வந்து பார்த்தீங்கன்னா கீழே அந்த நீலனை தாங்கிறதுக்காக ரெடியாக காத்துக்கிட்டு இருக்கான். அப்படியே நம்ம குலநாகினி நம்ம நீலனை வந்து பாரியோட கையில் ஒப்படைச்சிடுறாங்க. இப்படி நேற்று பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டம் ஆடி பயங்கரமாக எல்லாரையும் வந்து பூரிப்படைய செஞ்ச நீலன் தான் மயிலாவுடைய மடியில் இன்னைக்கு படுத்துக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி காட்டுறாங்க. அப்போ தான் நம்ம மயிலாக்கு தோணிருக்கு என்ன அப்படின்னா, நம்ம நீலன் வந்துட்டு ஒரு பெரிய வனத்துக்கு சமம், ஆனால் நான் வந்து ஒரு சின்ன பூக்கு தான் சமம். ஒரு மிகப்பெரிய வனம், ஒரு காடே வந்து ஒரு பூ மேலே காதல் கொண்டுருச்சுன்னா எப்படி இருக்கும், அப்படிதான் என்னுடைய நீலனுக்கும் எனக்குமான காதல் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு பார்க்குறான் நம்ம மயிலா. இப்போ இந்த பக்கம் காட்டுறாங்க நம்ம கபிலரும் நம்ம வேல்பாரியும் வந்து பார்த்தோன்னா இப்போ நடந்து போயிட்டு இருக்காங்க. நடந்து போயிட்டு இருக்கும்போது நம்ம கபிலர் சொல்றாரு, இந்த மாதிரி இந்த ஆகுதை குலத்தினரை பற்றி இங்கே நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஆடி காட்டினாங்கல்ல, அது வந்து அறிஞர்கள் எல்லாருமே அறிஞ்ச கதை தான், எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை. ஆனால் நான் என்னுடைய நாட்டில் இருக்கிறப்போ இதையும் தாண்டி ஒரு பெரிய கதையை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க இந்த ஆகுதை குலத்தினரை பற்றி அப்படிங்கிற மாதிரி நம்ம கபிலர் சொல்ல, அப்படியா வேற ஏதோ ஒரு கதை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வமாக கேட்க ஆரம்பிக்கிறான் நம்ம பாரி. இப்போ நம்ம கபிலர் கதையை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அதாவது மருத நிலத்துல ஒரு பறவை ஒன்று இருக்குமாமா. அந்த பறவையோட பேர் வந்துட்டு அசுனமா அப்படிங்கிறது அந்த பறவையோட பேராமா. அந்த பறவையை எப்போவுமே வந்துட்டு அடிக்கடி பாத்திர முடியாதான். ஒருத்தங்க வந்துட்டு யாழ் வாசிப்பாங்களாம். அந்த யாழ் வாசிக்கக்கூடிய அந்த இசையை கேட்டால் தான் அந்த பறவை வந்துட்டு வெளியவே வர ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அந்த யாழ் வாசிக்கக்கூடிய அந்த வாசிப்பவர் இருப்பார்ல, அவர் வாசிக்க வாசிக்க ஒவ்வொரு பறவையாக வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்து அவர் மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஏறி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா அவனை கொஞ்சி குழவ ஆரம்பிக்குமாமா. ஏன்னா அந்த யாழுடைய இசை வந்துட்டு அந்த அசுனமா அப்படிங்கிற பறவைக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச இசை அப்படின்னு சொல்கிறாங்க. அதனாலேயே அந்த வாசிப்பவன் மேலே ஏறி அங்கே இங்கே கொத்துறது செல்லமா, அப்புறம் வந்து அவனை கொஞ்சறது, இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணிக்கிட்டே இருக்குமாமா. அதனாலே அந்த யாழ் வாசிக்கிறவன் அந்த பறவையினுடைய கொஞ்சலை கேட்டே வந்து ரொம்ப நேரம் வாசிக்கிட்டே இருப்பானாமா. நைட்டு ஃபுல்லாக வாசிப்பானாமா. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த யாழ் வாசிக்கிறவனுக்கும் அந்த அசுனமா அப்படிங்கிற பறவைக்கும் அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாண்டிங் அப்படிங்கிறது இருக்குமாமா. இதில் அந்த யாழ் வாசிக்கிறவங்க இருக்காங்கல்ல, அவங்க யாருன்னா இந்த ஆகுதை குலத்தை சேர்ந்தவங்க தான். அதாவது நம்ம நீலனுடைய அழியப்பட்ட குலம் இருக்குல்ல, ஆகுதை குலம், அவங்க தான் இந்த யாழ் வாசிக்கிறவங்களாமா. அவங்க கூட தான் இந்த அசுனமாங்கிற பறவை ரொம்ப காலமாக வாழ்ந்துட்டு இருந்துச்சாமா. எப்போ வந்து அந்த பாண்டிய மன்னன் உள்ளே பூந்து அந்த மொத்த இனத்தையும் வந்து பார்த்தோன்னா அழிச்சானோ அப்போவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பறவைகளெல்லாம் இறந்து போச்சாமா. இவங்க இந்த பறவைகளும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த யாழின் ஓசை கேட்க முடியலையே அப்படிங்கிற ஒரு ஏக்கத்திலே வந்து பார்த்தீங்கன்னா மொத்த இனமும் அழிஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த கதையெல்லாம் அப்படியே நம்ம கபிலர் பாரிக்கிட்ட சொல்லி முடிக்கிறாரு. இவங்க இந்த பக்கம் பேசிட்டு இருக்கும்போது அப்படியே அந்த பக்கம் காட்டுறாங்க. என்ன அப்படின்னா நம்ம நீலன் வந்துட்டு இப்போ மயிலாவுடைய மடியில படுத்துட்டு இருக்கான்ல, இப்போ நம்ம நீலன் வந்துட்டு திடீர்னு கண் விழிக்கிறான். கண் விழிச்சாலுமே வந்துட்டு அவனால் நேற்று இரவு நடந்த அந்த ஆக்ரோஷமான ஆட்டம் அதை வந்து பார்த்தீங்கன்னா அவனை மறக்க முடியல. மயிலாவுமே வந்துட்டு இவனை தொடலாமா வேணாமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு நினப்பிலே இருக்கா. ஏன்னா நேற்று நைட்டு நடந்தது அவ்வளோ உக்கிரமாக இருந்திருக்கு. இவன் நம்மால் தானா இல்லை வேற எவனாவதா பேய்க்கு இது பிடிச்சிருச்சாங்கிற ஒரு நோக்கத்திலேயே பார்த்துட்டு இருக்கான் நம்ம மயிலா. இப்போ மறுபடியும் இந்த பக்கம் காட்டுறாங்க. நம்ம பாரி வந்துட்டு இப்போ கபிலர்கிட்ட கேட்குறாரு, ஆமாம் இந்த ஆகுதை நிலத்தினர் மட்டும் எப்படி இந்த வேளாண்மையை கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு நம்ம கபிலர் சொல்றாரு, இந்த மாதிரி அந்த பன்றிகள் இருக்குல்ல, காட்டு பன்றிகள், அது வந்துட்டு நிலத்துல தன்னுடைய உதடுகளை வச்சு தேய்ச்சிக்கிட்டே போகுமாமா. அதை பார்த்து தான் இந்த ஏர் உழுக்கிறத வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிருக்காங்க இந்த ஆகுதை நிலத்தினர் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அது போக அந்த இனத்தினர்கள்லாம் எப்பவுமே வந்துட்டு இந்த ஏர் உழுறது எப்படி, அதுக்கப்புறம் அந்த மண்ணை வந்து வேற எந்த மாதிரிலாம் பயன்படுத்தலாம், அதில் எந்த விதைகளை போட்டால் நல்லா வளரும், இதையே தான் யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அந்த குலத்தினர் எப்பவுமே இதை பற்றின சிந்தனைகளே தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு கபிலர். உடனே நம்ம பாரி கேட்குறாரு, என்னதான் இவங்க வேளாண்மையில சிறந்தவங்களாவே இருந்தாலும் வாள் கத்தியை வந்து பார்த்தோன்னா நல்லா தீட்டி தீட்டி வளர்ந்த அந்த பாண்டியர்கள் அவங்க தானே வந்து பார்த்தோன்னா கடைசியில் ஜெயிச்சாங்க, இவங்களை கொலை பண்ணது அவங்க தானே அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஆமா சரிதான், இவங்க வந்து உணவுக்கு மரியாதை கொடுத்து அதை பற்றி யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க, அவங்க கத்தி வாள் கேடம் இதை தயாரிக்கிறதுலே குறியா இருந்தாங்க, கடைசியில் என்னமோ ஜெயிச்சது அவங்க தான். இருந்தாலுமே இந்த ஆகுதை இனத்தினுடைய தலைவன் ஒருத்தர் இருக்கான்ல ஆகுதை, அவன் வந்து பார்த்தீங்கன்னா வீரன் தானாமா, எத்தனை பேர் வந்தாலும் சமாளிக்கக்கூடிய அளவுக்கு வீரன் தானாமா. இருந்தாலுமே அந்த அன்னைக்கு திருவிழா, அந்த திருவிழா அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலங்காத்தால எல்லாரும் வந்து நம்மளை கொலை பண்ணுவாங்கன்னு அவன் மனசை சுத்தமாக யோசிக்கவே இல்லை. ஸோ ஏதோ ஒன்று தெரியாதனமாக வந்து பார்த்தீங்கன்னா நடந்துருச்சு, அந்த இனம் அழிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி நம்ம கபிலர் சொல்லி முடிக்கிறாருங்க. இப்போ மறுபடியும் இந்த பக்கம் நம்ம மயிலா கேட்குறாங்க, நீலன் கிட்ட, என்ன நீ ஏன் இவ்வளோ நாள் வந்து நீ தான் ஆகுதை இனத்தினுடைய கடைசி வாரிசு அப்படின்னு சொல்லவே இல்லை அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு நம்ம நீலன் சொல்கிறான், ஆமாம் ஒரு சில விஷயங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது, இப்போ நான் சொல்லி மட்டும் என்ன ஆயிரப்போகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு மோடில் பதில் சொல்கிறான். அப்படியே நம்ம மயிலாவுடைய கைகள் வந்து நம்ம நீலனுடைய கூந்தலை வருடிக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவன் மடியில் படுத்துட்டு இருக்கான். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா கூந்தலை வருடிக்கிட்டே ரெண்டு பேரும் ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ மறுபடியும் இந்த பக்கம் காட்டுறாங்க நம்ம பாரியும் கபிலரும். கபிலர் வந்துட்டு இப்போ சொல்றாரு, இந்த வேளாண்மையை அவங்க முதல் முதல்ல கண்டுபிடிச்சப்போ யாருமே வந்துட்டு அந்த பயிரிடும் போது இதெல்லாம் வந்து வளைஞ்சு வரும்னு சொல்லி நம்பவே கிடையாது, யாருமே வந்துட்டு அதை பற்றின ஐடியாவே இல்லை. ஆனால் முதல் முறையாக வந்துட்டு அறுவடை பண்ணாங்க தெரியுமா, அப்போ பயங்கரமாக கூட்டம் கூடிச்சாமா அந்த ஒரு இடத்துக்கு. ஏன்னா இவ்வளோ நாள் வந்து வேளாண்மை இதெல்லாம் சாத்தியமா அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தாங்க. அந்த அறுவடை பண்ணும்போது வந்து பார்த்தோன்னா பயங்கர ஆச்சரியத்தில் மூழ்கி பார்த்தாங்களாமா, இவங்க சாதிச்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி மற்ற குழு மக்களெல்லாம் வந்து பார்த்தோன்னா பார்த்துருக்காங்க. இந்த கதையெல்லாம் அப்படியே பாரி ஆவலோட கேட்டுக்கிட்டே இருக்காரு. இப்போ மறுபடியும் இந்த பக்கம் காட்டுறாங்க, நம்ம நீலன் வந்துட்டு மடியில் படுத்துட்டு இருக்கான்ல, அப்போ நம்ம மயிலா யோசிக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பரம்பு நாட்டில் வாழ்ந்த வள்ளி இருக்காங்கல்ல, அவங்க தான் ஞாபகத்தில் வந்திருக்காங்க. ஏன்னா நம்ம முருகன் வந்து வள்ளியை கிட்ட பேசி அவளை வந்து ஓகே பண்ணுறதுக்கே எவ்வளோ நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும், எவ்வளோ கஷ்டப்பட்டாருன்னு தெரியும். அப்போ வள்ளி வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு தன்மையான ஒரு பெண், அந்த நாட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறந்த அழகான மற்றும் ஒரு கட்டுக்கோப்பான பெண்ணாகவுமே அவங்க இருந்திருக்காங்க. அந்த மாதிரியாக தான் நாமளும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டுட்டு இருந்திருக்காங்க நம்ம மயிலா. அதாவது வள்ளி மாதிரி நாமளும் இருந்திருந்தா எப்படி இருந்திருக்குங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. அப்படியே அவங்க கண்ணை மூடி யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த சமயத்தில் நம்ம நீலன் வந்து பார்த்தோன்னா எந்திரிச்சு இப்போ நம்ம மயிலா வந்துட்டு பார்த்தோன்னா தூக்கிட்டு போகிறான். அப்படியே தூக்கிட்டு போகும்போது அந்த சூரியனுடைய ஒளி அவங்க ரெண்டு பேர் மேலேயுமே வந்து விழுகுது. அப்போ தான் வந்துட்டு நம்ம நீலன் சொல்கிறான், ரெண்டு பேரும் கண்களை பார்த்துக்கிட்டு பேசுகிறாங்க. அப்போ நம்ம நீலன் சொல்கிறான், நான் ஆகுதை, அதாவது நான் தான் அந்த யாழ் வாசிக்கிற ஆகுதை, நீ தான் வந்துட்டு அந்த அசுனமா அப்படிங்கிற அந்த ஒரு பறவை, இனி நீயும் நானும் வந்து பார்த்தோன்னா பிரியவே முடியாது, நாம் வாழ்கிறதா இருந்தாலும் ஒன்றா தான் வாழ்வோம், சாகிறதா இருந்தாலும் அதாவது அழியறதா இருந்தாலும் ரெண்டு பேரும் ஒரே நொடியில தான் அழிவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான் நீலன். யாரை? நம்ம மயிலாவை பார்த்து. இப்போ மறுபடியும் இந்த பக்கம் நம்ம பாரியும் கபிலரும் இப்போ பேசிக்கிறாங்க. என்ன பேசிக்கிறாங்கன்னா, நம்ம கபிலர் தான் சொல்கிறாரு, இந்த ஆகுதை நிலத்தினர் மேலே திடீர்னு தாக்குதல் ஏற்படுத்துனாங்கல்ல அந்த கொற்கை பாண்டியன் அப்படிங்கிறவங்க, அவங்க அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட குளங்களை இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பதுங்கி இருந்து கரெக்டான சமயம் பார்த்து அவங்க யாரும் போருக்கு ரெடி இல்லாத டைமாக பார்த்து உள்ளே பூந்து அவங்கள அழிச்சு இந்த மாதிரி ஏகப்பட்ட குளங்களை அழிச்சிட்டாங்களா. அதுக்கப்புறம் மூன்று குளங்களை வந்து பார்த்தீங்கன்னா அழிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா நம்ம சேர நாடு வந்துட்டு முதல் நிலைமைக்கு வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இது கரெக்டான போரே கிடையாது. போர் அப்படின்னா அவங்க இனத்திற்கு போய் சொல்லி இந்த மாதிரி நான் உங்க மேலே போர் தொடுக்கிறோன்னு பேச்சுவார்த்தையை வச்சு அதுக்கப்புறமா அவங்களும் ரெடியாகி நாமளும் ரெடியாகி அதுக்கப்புறமா போர் நடக்கும், இதுதான் போர். ஆனால் அவங்க எல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டு இருக்கும்போது போய் அட்டாக் பண்ணுறதெல்லாம் என்ன ஒரு கோலத்தனம், இப்படி தான் சேர நாடு முன்னாடி வந்துச்சு அப்படிங்கிற மாதிரியுமே நம்ம கபிலர் சொல்கிறாருங்க. இப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு சென் நாய், அவங்க காட்டுக்குள்ளே இருக்காங்கல்ல, ஒரு சென் நாய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதர்ல இருந்து அப்படியே ஓடுறக்க ஆரம்பிக்குது. அடுத்தடுத்த புதருக்குள்ளே அது பூந்து பூந்து ஓடுது. உடனே நம்ம பாரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த செந்நாயை பார்த்து உடனே ஒரு ஈட்டி எடுத்து பயங்கரமாக வீசுறாரு. அது பார்த்தீங்கன்னா அந்த புதருக்குள்ளே போய் அந்த செந்நாயை குத்தி கிழிச்சுக்கிட்டு போகுது.
அதை பார்த்துட்டு நம்ம கபிலருக்கு ஒரே ஷாக், என்னடா திடீர்னு பேசிட்டு இருந்தா இப்போ உடனே ஒரு ஈட்டி எடுத்து எறிகிறான், யாரா இவன் அப்படிங்கிற மாதிரி நம்ம கபிலர் பார்க்குறாரு. அப்பதான் நம்ம பாரி வந்துட்டு ஓடி போய் அந்த சென்னாயை எடுக்கிறாரு. அந்த ஈட்டியை எடுத்து பிடுங்கி எரிஞ்சிட்டு அந்த சென்னாயை எடுக்கிறாரு. அப்போ நம்ம கபிலர் பார்த்து அது செத்துருச்சா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆ செத்துருச்சுங்க அப்படின்னு சொல்றாரு. ஏன்ப்பா அதை கொன்ன, அது பாட்டுக்கு ஒரு ஓரமாக ஓடிட்டு இருந்துச்சு, அதை ஏன்ப்பா பிடிச்சி கொன்ன அப்படிங்கிற மாதிரி கேட்க, இந்த சென்னாய் இருக்கு இல்லையா, இந்த சென்னாய் வந்துட்டு அந்த காட்டுக்குள்ள இருக்கிற எந்த ஒரு விலங்கையுமே அதனுடைய பசிக்காக கொல்லாதான், சும்மா சும்மா விளையாட்டுக்காக கொல்லுமாமா. இப்போது இந்த புலி, சிங்கம், சிறுத்தை இந்த மாதிரி விலங்குகளெல்லாம் தன்னுடைய பசியை அடக்கிக்கிறதுக்காக ஏதோ ஒரு மானையோ இல்லை குதிரையோ வேட்டையாடி உண்ணும். ஆனால் இந்த சென்னாய் பார்த்தீங்கன்னா பசிக்காகலாம் கொல்லாதான், ஏதாவது சும்மா கையில் கிடச்சதெல்லாம் கொன்றுமாமா. இப்போ சும்மா ஏதாவது ஒரு புழு ஓடிட்டு இருந்துச்சுன்னா அந்த புழுவை பிடிச்சி அடிச்சு கொன்றுமாமா. அப்புறம் ஏதாவது ஒரு கண்ணில் பட்டுச்சுனாவே கொலை பண்ணிருமாமா. அதுக்கு பசி இல்லைன்னா கூட விளையாட்டுக்காகவே கொலை பண்ணக்கூடிய ஒரு உயிரினம் தான் இது. இந்த மாதிரியான உயிரினம்லாம் காட்டுக்கு தேவையே கிடையாது, அதனால தான் இந்த நாயை நான் கொன்னேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதாவது அந்த செந்நாயை அந்த சேர மன்னர் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா கொன்னார்ல, சும்மா யாரோ குளிச்சுட்டு இருந்தவங்களெல்லாம் போய் கொன்னார்ல, அவங்களோட ஒப்பிட்டு பேசுகிறாரு நம்ம பாரி.